போலீஸ் எப்படி இந்த பதிவு செய்யப்பட்ட ஜெராக்ஸ் மிஷின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த நகல் எடுக்கப்பட்ட ஆவணங்கள் ஒரு மனிதனுடைய மூளையினுடைய எந்த பகுதியில் சேகரிக்கப்பட்டிருக்கும், அதை எப்படி துன்புறுத்தாமல் வாங்குவது, அந்த உண்மையானது தான் இவர் சொல்கிறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? நாம் கேட்ட கேள்விக்கு மிக சரியாக அவருடைய நினைவில் இருந்த அந்த பகுதியை தான் நம்ம கொடுக்குறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? மனசுக்குள்ளே புகுந்து பார்க்க முடியுமான்னு ஒரு சில காவல் அதிகாரிகள் கேட்பாங்க. புத்தி வந்து முரண்பட்டு செயல்படுவது, முரண்பாடு, புத்திசாலித்தன முரண்பாடு. நாம் தவறு பண்ணுறோம்னு தெரிஞ்சே தவறு பண்ணுறது, அதுக்கு என்ன நிர்பந்தம் ஏற்படுது, அதிலிருந்து விலகிச் செல்லாமல் இவர்களை அந்த அதை நோக்கி உந்து விசை செய்வது எது? இது ஒரு இதுதான் இந்த ஜெராக்ஸ் மிஷின் நான் சொல்கிறது. ரொம்ப குழப்பமாலாம் எடுத்துக்க வேண்டாம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின், அதாவது நம்மளுடைய எண்ணங்கள், நிகழ்வுகள், நாம் சொல்லும் வார்த்தைகள், வார்த்தைகளுடைய உள்ளர்த்தங்கள் கூட நம்மளுடைய ம மனதில் நகல் எடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த அத்தியாயத்துடைய சாராம்சம். இந்த அத்தியாயத்தில் இந்த சாரி இந்த தொடரில் நான் போகிற சில தொடர்களுக்கு அத்தியாயங்களுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். போலீஸ் எப்படி இந்த பதிவு செய்யப்பட்ட ஜெராக்ஸ் மிஷின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த நகல் எடுக்கப்பட்ட ஆவணங்கள் ஒரு மனிதனுடைய மூளையினுடைய எந்த பகுதியில் சேகரிக்கப்பட்டிருக்கும், அதை எப்படி துன்புறுத்தாமல் வாங்குவது, இதை வந்து நான் போன அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருந்தேன். இந்த அத்தியாயத்தில் அதை தொடர்ந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன, எல்லா நிகழ்வுகளுமே நகல் எடுக்கப்படும், எல்லா நிகழ்வுகளுக்கும் நகல் எடுக்கப்படும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லல, உறுதியாக எடுக்கப்படும். அவன் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தை, அவன் செய்த ஒவ்வொரு செயல்கள். இப்போது ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு குற்ற செயல் புரிகிறாரு, என்னவும் இருக்கலாம், திருட்டாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், ஒரு கொள்ளையாக இருக்கலாம், என்னென்ன நடக்கலாம். இந்த செயல்கள் எல்லாத்துக்கும் சிசிடிவி கேமராவில் பதிவாகுது பார்த்தீங்களா? அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து காவல்துறை பெரும்பான்மையாக அவங்களுக்கு உதவுறது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். சிசி சிசிடிவியுடைய காட்சிகளை வச்சு தான் அவங்க புலனாய்வு செய்கிறாங்க. புலனாய்வுடைய இறுதியில் இன்னார் அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கு அந்த சிசிடிவி தான் பயன்படுது. இப்போ இந்த சிசிடிவியை இந்த சிசிடிவி வந்து ஒரு நகல் எடுக்குது பார்த்தீங்களா உங்களை, அதே மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு ஜெராக்ஸ் மிஷின் ஒன்று இருக்குது, அது நகல் எடுக்குது அப்படின்னு சொல்கிறேன். அது என்ன ஜெராக்ஸ் மிஷின், அது எப்படி உணர்ந்துக்கிறது? நீங்கள் வாட்டுக்கு ஏதோ ஒவ்வொரு வாரமும் ஒரு அத்தியாயம் ஒவ்வொரு காணொலியில் அப்படி சொல்லிகிட்டே போகிறீங்க, அது எப்படி இது பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள். நண்பர்களோடோ இல்லை அல்லது நம்ம ஆஃபீஸ்லேயோ யார்ட்டையோ பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல அப்படின்னு.
நம்மளை பார்த்து யாராவது அப்படி சொ சொல்லுவாங்க, அல்லது நம்ம யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்போம். நீங்கள் அன்னைக்கு கூட சொன்னீங்களே அந்த இது, அதை எழுதி வச்சுக்கிட்டு சொல்கிறது இல்லை, எதுவுமே பார்க்காம ஞாபகம் இருக்குது அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்களே அந்த ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான். அதில் சிலது தான் ஞாபகத்துக்கு மீண்டு வருது, சிலது நமக்கு ஞாபகத்துக்கு மீண்டு வர்றதில்லை. அது அதுக்கான கிளினிக்கல் மெடிக்கல் ரீசன்ஸ் வேறு, நடைமுறை விஷயங்கள் வேறு. ஆனால் நீங்கள் அப்படி ஒரு நகல் எடுக்கப்பட்ட பகுதி நமக்குள்ளே எங்கேயோ பதிவாகுது பார்த்தீங்களா, எங்கே போய் பதிவாயிருக்கு? அப்போ ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தன் வந்து எந்த தடயங்களும் ஆதாரங்களும் அவர் எந்த சிசிடிவி பதிவாகலை, ஆனால் அந்த அந்த தடயத்தை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா பிடிபட்டவர்கிட்ட விசாரணை நடத்துகிறாங்க. இப்போ நிறைய விசாரணை நட விடயங்கள் நடக்குது பார்த்தீங்களா. இதில் நான் வந்து ஒரு சின்ன விடயத்தை சொல்கிறேன். என்ன சொன்னால் அந்த உண்மையான இது வெளியே வரும், அந்த உண்மையானது தான் இவர் சொல்கிறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? நாம் கேட்ட கேள்விக்கு மிக சரியாக அவருடைய நினைவில் இருந்த அந்த பகுதியை தான் நம்ம கொடுக்குறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? மனசுக்குள்ளே புகுந்து பார்க்க முடியுமான்னு ஒரு சில காவல் அதிகாரிகள் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற பணிச்சுமை எப்படி. பொதுவாகவே காவல்துறை அதிகாரிகள் ஏன் அடிக்கிறாங்க, அடித்து அந்த உண்மைகளை வர வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நேரமின்மை, பணிச்சுமை, முழு கவனம் செலுத்தி அந்த விசாரணை நடத்த வேண்டும் என்று அதுக்கு மட்டுமே பணிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் அவர் பொறுமையாக கேள்வி கேட்பார். சரி, இதில் தான் இந்த இடத்துல வந்து இன்னொரு என்னோட இன்னொரு அத்தியாயத்தோட இதுவும் வருது, கடவுச்சொல். அந்த அந்த பாஸ்வேர்டை போட்டிங்கன்னா அது ஓப்பன் ஆயிரும். யாரிடம் உண்மையை வாங்குவது கடினம் அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையே இல்லாத ஒரு குற்றவாளி, கிரிமினல். அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதே அவருக்கு இல்லை, எந்த மனித பற்றுகளும் அற்றவர். இவரிடம் நீங்கள் உண்மையை வாங்குவது கடினம். காரணம், இவர்கள் நகல்கள், இவருடைய வாழ்க்கை நகல்கள் எடுக்கப்பட்டு மிக இறுக்கமாக மனநிலையை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு உறவு மொழி என்பதே இல்லாமல் இருக்கும். இவர்களுக்கு உறவு மொழி என்பதே கிரிமினலோடு பேசுவது அல்லது மயக்க நிலைக்கு எடுத்து சொல்லக்கூடிய போதை வஸ்துகளை உபயோகப்படுத்துவதாக தான் இருக்கும். ஸோ இதையெல்லாம் இதை அந்த மயக்க நிலை, இந்த போதை வஸ்துகளால் ஏற்படக்கூடிய இறுகிய நிலை, இதெல்லாம் பிரேக் பண்ணணும்னா அடிதான் உதவும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்க்கு ஒரு முடிவு வருது. இல்லை, அதுக்கும் ஒரு சில வழிகள் இருக்குது. அவர்களிடம் நீங்கள் பொதுவாக என்னுடைய ஒரு ஆலோசனை சொல்கிறேன். இது வந்து மேலை நாடுகளில் பயன்படுத்துகிற ஒரு விஷயந்தான். இந்த நகல் எடுக்கப்பட்ட தகவல்கள் எங்கே பதிவாயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இளமை பருவத்தை குறித்து கேளுங்கள். அந்த இளமை பருவம் இவருக்கு எங்கு ஆரம்பித்தது என்று கேளுங்கள். இவர் குற்றம் எங்கு புரிந்து ஆரம்பித்தார் என்று கேட்க வேண்டாம். இவருடைய இளமை பருவத்தை கேளுங்கள். இளமை பருவ பதிவுகள் முதல் எட்டு வருஷத்துக்கான பதிவு இருக்கு இல்லையா? முதல் எட்டு வயது வரை அந்த அந்த குற்றம் புரிந்த நபர் சிறுவனாக இருந்தால் உங்களுக்கு வேறு வேறு வழிகள். ஆனால் முதல் அவர் ஒரு பதிமூணு வயதை கடந்தவராக இருந்தால் முதல் எட்டு வருட பதிவுகள் மிக மிக முக்கியமானவைகள். அந்த இடத்தில்தான் எந்த விதையானாலும் ஊன்றப்பட்டிருக்கும். அவர் அவருடைய பிரதிபலிப்பு, அவருடைய என்ன சொல்கிறது, என்ன பிரதிபலிப்புகள், நடவடிக்கைகள் எல்லாமே அந்த முதல் எட்டு வருடத்தில் தான் பிரதிபலிக்க அந்த பதிவா சரியாக பதிவாயிருக்கும். அங்கிருந்தான் மற்ற செயல்கள் தொடங்கும். அவர் ஒரு இடத்துல நல்ல வேலை பார்க்குறாருன்னு பெயர் வாங்கினாலும் சரி, அவ ஒரு மோசமான கிரிமினல், பக்கா கிரிமினல் அப்படின்னு பெயர் வாங்குறா இருந்தாலும் சரி, முதல் எட்டு வருடங்களுக்குள் அது பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவன் பத்து வருடத்திற்கு மேல் மேக்சிமம், பெரும்பான்மை பத்து வயதிற்கு மேல் ஒருவன் கிரிமினலாக புது புது வகையான அந்த எட்டு வருடத்துக்கு முன்பு எட்டு வருடத்துக்குள் பதிவானதுக்கு அப்பாற்பட்டு ஒரு கிரிமினல் வேலையை அவன் செய்துவிட முடியாது. இந்த முதல் எட்டு வருடத்தை ஒருவன் பெரிதாக மறைத்துவிடவும் இயலாது. முதல் எட்டு வருட வாழ்க்கையில் ஐந்து வருடங்கள் அவனுக்கு நினைவு இருக்காது. காரணம், மொழி பேச ஆரம்பிப்பது மூன்று வயதில் பேச ஆரம்பித்திருந்தால் மொழிகள் தான் நினைவுகளாக பதிவாகும். மொழிதான் மூளையில் நினைவுகளை பதிவு செய்யும். மொழிதான் நகலெடுக்கும். அதனால தான் நம்ம சின்ன குழந்தைகள் நடந்ததை நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சு காட்டுறாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் நம் பெற்றோர், நம் உறவினர்கள் நம்ம அதை நினைவுபடுத்தி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளது மட்டும் நமக்கு எப்படி தெரியுது? ஏன்னா மொழி பேசுகிறோம், பேசுகிறது பதியுது. புரியுதா? இப்போ நமக்குள்ள ஒரு ஜெராக்ஸ் மிஷின், அந்த ஜெராக்ஸ் மிஷின் வந்து நகலெடுக்க ஆரம்பிக்கிறது தான் அந்த மொழி பேச ஆரம்பிக்கிறது. இந்த முதல் எட்டு வருட பதிவு என்பது சொல்ல மறுப்பவர்கள் என்பது வேறு, அல்லது மாற்றி சொல்வார்களே ஆனால் நீங்கள் கண்டுபிடித்து விடலாம் இவர் பொய் பேசுகிறார் என்று. அவரை முரண்பட வைப்பதன் மூலமாகவே உண்மையை வரவழைத்து விட முடியும். ஒரு மனிதனை எவ்வளவு பெரிய கிரிமினலாக இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு இறுக்கமான மனநிலை, எவ்வளவு ஒரு குயுக்தி கொண்ட யுக்திகளை கொண்டவராக இருந்தாலும் சரி, அவரிடமிருந்து நீங்கள் உண்மையை வரவழைப்பதற்கு அந்த முதல் எட்டு வருட வாழ்க்கையை மெதுவாக கேள்விகளாக கேளுங்கள். அந்த கேள்விகளால் வளர்க்கப்பட்ட அந்த மூளை தன்னால் பதில் சொல்ல ஆரம்பிக்கும். அதிலிருந்து நீங்கள் ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்தில்தான் இவருக்கு இந்த நிகழ்வு நடப்பதற்கான விதை ஊன்றப்பட்டிருக்கிறது, மிக ஆழமாக ஊன்றப்பட்டிருக்கும். நான் அடிக்கடி என்னுடைய என்னுடைய காணொலிகளில், வீடியோக்களில் சொல்லுவேன், ஒருவன் சிறு வயதில் இருக்கும் பொழுது அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கிறார், உடன் பிறந்தவர்கள்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றா வளர்றவங்க. ஒரு சாக்லேட் வந்து நம்ம கூட உள்ள நம்முடைய சகோதரனுக்கோ சகோதரிக்கோ ஒரு சாக்லேட் கொடுக்கும்போது ஒரு சாக்லேட் கூடுதலாக கொடுத்துட்டாங்க, நமக்கு ஒன்று குறைவாக கிடச்சிருச்சுன்னா அப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ரியாக்ட் பண்ணும்போது நாம் திருத்தப்பட வேண்டும் என்பது முக்கியம். ஏன்னா அந்த முதல் எட்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ரியாக்ட் பதிவும் பண்ணலாம், பதிவை திருத்தவும் செய்யலாம். அந்த முதல் எட்டு வருஷத்துக்குள்ளே சாத்தியம். அந்த சாக்லேட் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்ததை எனக்கு அப்போ நீ கொடுத்தல, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிகிற குணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குணம் பின்னாட்களில் வெவ்வேறு விதமாக ப வெளிப்படும். தனக்கு மறுக்கப்பட்ட ஒரு ஒரு நியாயமான ஒரு மறுக்கப்பட்ட நியாயங்களை நாம் வன்ம நாம் எதிர்வினையாற்றுவது, கடுமையான எதிர்வினையாற்றி அதை நாம் செயல்படுத்த வேண்டியிருக்கும். நம்மளை அறியாமலே நடக்கும். நமக்கு ஏன் இப்படி நடந்தோம்னே தெரியாது.
ஏன் இப்படி நடந்துக்கிட்டோம்னே தெரியாது, ஆனால் அப்படி நடந்திருக்கும். காரணம், அது அந்த முதல் எட்டு வருஷத்துக்குள்ளே அது நடந்த பதிஞ்ச பதிவுகள்லேருந்து அது நிறைய பதிவுகள் பார்த்தீங்களா. எட்டு வருஷங்கிறது சாதாரணம் இல்லை. ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பதிவுகளை உங்களுக்கு இட்டுச் செல்லும். வாழ்க்கையினுடைய நீங்கள் பார்த்த காட்சிகள், பழகிய நபர்களுடைய குணாதிசயங்கள் எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அந்த தாக்கங்களிலிருந்து தான் நீங்கள் அந்த மீதி உள்ள வாழ்க்கை உங்களுக்கு வடிவமைக்கப்படும். அந்த முதல் எட்டில் தான் எல்லாத்திலையும் பதிவாகுது. அதுதான் உங்களுக்கு அஸ்திவாரம். இதில் இருந்தால் மற்றெல்லாம் கட்டெழு கட்டெழுப்பப்படுகிறது. அவர் ஒரு முப்பது வயது வரை நல்ல பிள்ளையாக இருந்தான், முப்பது வயதுக்கு அப்புறம் கூடா நட்புனால அப்படி கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த கூடா நட்பு என்ன? அந்த கூடா நட்பை ஈர்த்தது எது? கூடும் நட்புகளில் கூடாத நட்பு என்று அவர் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அவர் மூளை மழுங்கச் செய்தது எது? இதை யோசனை செய்து பாருங்கள். அந்த எட்டு வருடங்களில் முதல் எட்டு வருடங்கள் நடந்ததுதான் இது. நான் காவல்துறை அதிகாரிகளுக்கு விசாரணை செய்யும் போது முதல் எட்டு வருடத்தை ஆராயுங்கள், அவர் குற்றங்களை கண்டுபிடித்து விடலாம் அல்லது அந்த குற்றங்களுக்கான விதையை கண்டுபிடித்து விடலாம்னு சொல்றது காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல. நீங்கள் சாதாரண மனித உறவுகளை பாருங்கள். சில வினோதமான அனுபவங்கள் சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். எப்படின்னா, அவர் அவருடைய பேச்சு, அவருடைய சிந்த செயல், அவருடைய பேச்சு, சிந்தனை எல்லாம் வெளிப்படுத்துகிற விதம் எல்லாம் ஒரு மா ஒரு விதமான நல்ல தோற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் செயல் வேறு மாதிரி இருக்கும். இதை என்னோட இது மாதிரி வேற ஒரு தலைப்பில் கூட நான் போட்டிருக்கேன். செயல், அதாவது புத்தி வந்து முரண்பட்டு செயல்படுவது, முரண்பாடு, புத்திசாலித்தன முரண்பாடு. நாம் தவறு பண்ணுறோம்னு தெரிஞ்சே தவறு பண்ணுறது, அதுக்கு என்ன நிர்பந்தம் ஏற்படுது, அதிலிருந்து விலகிச் செல்லாமல் இவர்களை அந்த அதை நோக்கி உந்து விசை செய்வது எது? இது ஒரு இதுதான் இந்த ஜெராக்ஸ் மிஷின் நான் சொல்றது. ரொம்ப குழப்பமாலாம் எடுத்துக்க வேண்டாம். இவருடைய மனதில் பதிந்த சில பதிவுகள், சில காட்சிகள், அதிகமாக நேசித்த மனிதர்களுடைய குணாதிசயங்கள் ஏற்படுத்திய தாக்கங்கள் தான் இவங்களை இந்த செயல்களில் தூண்டுகிறது. அப்போ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் பாருங்க. பழகுற ஆட்கள், நாம் நட்பு ஏற்படுத்தக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்குள்ள ஜெராக்ஸ் மிஷின் வேலை இருக்குது, நகல் எடுக்குது, நகல் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டே இருக்குது. போன அத்தியாயத்தில் போட்டிருந்தேன், அந்த நகல் எடுத்து நறுமணங்களை, உங்கள் எண்ணங்கள் நறுமணங்களாக மாறுமா? ஆம். அதனால தான் சொல்கிறேன், முதல் எட்டு வருடங்கள் மிக கவனமானவை. குழந்தைகளை நீங்கள் வளர்க்கும் பொழுது அதற்கு பின்பு அதை வளைப்பது கடினம், அதை நீக்குவது கடினம். மிகப்பெரிய கடின பயிற்சி கொண்டுதான் ஒரு சில இதுகளை நீக்க வேண்டியிருக்கும். அப்படி நீக்க முடியுமா அப்படின்னா அது ரீப்ரோக்ராம் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் நான் தனியாக reprogram sorry reprogram of brain அப்படின்னு தனியாக ஒரு அத்தியாயமே போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே தெரிய வரும்.
இதை ப்ரோக்ராம் பண்ணலாம், ஆனால் அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. இது ஏதோ மாயமோ இந்த மந்திரம் பிளாக் மேஜிக் அப்படியெல்லாம் பண்ணி நம்ம எதுவும் செஞ்சிட முடியாது. அதுக்குன்னு சில பயிற்சி முறைகள், அதுக்குன்னு சில மன பயிற்சிகள் செய்தால் அந்த ரீப்ரோக்ராம் ஆஃப் பிரெயின் நடக்கும். சரி, தொடர்ந்து இந்த மனசுக்குள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் தொடரை பாருங்கள். பல்வேறு தகவல்களோடு அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அடுத்த அத்தியாயத்தில் நாம் நல்ல ஒரு செய்தியை காண்போம். அதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.